ஜனவரி இருபத்தாறு எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நாள் வரப்போகுது. தமிழகம் முழுக்க கிராம சபை கூட்டம் நடக்குது. இந்த கிராம சபை கூட்டத்தில் இப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் இல்லை. இங்க திருவள்ளூர் மாவட்டத்தில் தனி செயலாளர்கள் போட்டு கிராம சபை கூட்டத்தை நடத்துறாங்க. அதுக்கு ஒரு நோட்டீஸை இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அந்த நோட்டீஸில் காந்தி படத்தையும் மட்டும் போட்டு அந்த நோட்டீஸை கிராம மக்கள் ஆண்ட கொடுத்திருக்கிறாங்க. குடியரசு நாள் என்பது பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி இந்த நாட்டுக்கு நடைமுறைப்படுத்தின நாள் தான் குடியரசு தின நாள். இது முழுக்க முழுக்க டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நாள். இந்த நாள்ல பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அந்த போட்டோவே போடாம தமிழ்நாடு முழுக்க இங்க எல்லா நோட்டீஸும் வந்து வீடியோ தனி அலுவலர்கள் கொடுத்து இந்த நோட்டீஸை மக்கள் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. நாங்க கலெக்டரை சந்திச்சு இந்த முறையிட்டு இருக்கிறோம். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய படத்தை போட்டு தான் அந்த மக்களாண்ட கொடுக்கணும். ஏன்னா இது பாபா அம்பேத்கருடைய நாளுன்னு சொல்லி நாங்க இது வந்து கலெக்டர் அவராண்ட வந்து மனு கொடுத்துருக்கிறோம் திருவள்ளூர் மாவட்டத்தில். இது கண்டிப்பா வந்து பாபா சாஹேப் அம்பேத்கருடைய படத்தை போட்டு கொடுத்தாதான் அது நியாயமாவும் இருக்கும். இந்த நாடு பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு வந்து கடமைப்பட்டிருக்குது. ரொம்ப அற்புதமான இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்திருக்கிறாரு. ஆனா இந்த நாடே பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு துரோகம் பண்றதா தான் நாங்க நினைக்கிறோம். அதனால இந்த படத்தை போடணும்னு சொல்லி மனு கொடுத்திருக்கிறோம் கலெக்டர். Thank you.